அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை சொக்க வைக்கும் Sony. MadeInJapan அப்படின்ற வார்த்தைக்கே ஒரு மரியாதையை ஏற்படுத்திய ஒரு நிறுவனம். இரண்டாம் உலகப் போர் முடிவில் சிதைந்து சின்ன பின்னமான இரண்டு நாடுகள் எதுனா ஜப்பானும் ஜெர்மனியும். அதே மாதிரி இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் தொழில், பொருளாதாரம் எல்லாத்துலேயும் வளர்ச்சி பெற்ற நாடுகள்னா அதே ஜப்பானும் ஜெர்மனியும் தான். இப்போ இந்த போர்க்காலம் முடிந்த பிறகு அது வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, MadeInJapan அப்படின்னா கொஞ்சம் மலிவான பொருட்களாகத்தான் பார்க்கப்பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லை, ஜப்பானுடைய தொழில்களையும் தொழிலதிபர்களையும் உலகம் எப்படி பார்த்துச்சுன்னா, அவங்க ஒரு குடும்ப தொழில் மாதிரி பண்ணுவாங்க, ப்ரொஃபஷனலாக இருக்காது, அவங்க அவங்க நோக்கம் போல தான் அந்த வேலையை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை, உலகத்தின் பார்வை ஜப்பானுடைய தொழில் மேலையும் அந்த நாட்டு மக்களுடைய உழைக்கும் விதத்தை பற்றியும் இருந்தது. இப்போது இந்த இடத்துல தான் ஒரு மாற்றம் ஏற்படுது. இரண்டாம் உலகப் போர் மிகப்பெரிய சீரழிவு. அதன் பிறகு ஜப்பான் வந்து மக்கள் பொருளாதாரத்திலும் சரி, நாட்டை முன்னேற்றுவதிலும் சரி, தங்களுடைய எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கணுன்றக்காண்டி கடுமையாக உழைக்க ஆரம்பித்தாங்க. அப்போது அந்த மக்களுடைய முனைப்பும் கடும் உழைப்பும் நாட்டை மேலும் மேலும் முன்னேறி கொண்டு வந்துகிட்டே இருந்தது. அதில் முக்கியமான ஆள் AkioMorita. அவர் வந்து யாருன்னா ஒரு பரம்பரை பரம்பரையாக தொழிலதிபர்கள் அந்த குடும்பம். ஆனால் உலகப்போர் சமயத்தில் AkioMorita போருக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. அந்த போருக்கு அவர் போனதுனால அவருடைய அவருடைய சிந்தனையெல்லாம் புடம் போடப்படுகிறது. அங்கே வந்து நம்ம நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு வர்றாரு. போர் முடிந்து வந்த பிறகு என்ன செய்யலாம், என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு அவர் சிந்திக்கும்போது அவருடைய நண்பர் MasaruIbuka அப்படிங்கிறவரும் அவரும் சேர்ந்து தான் யோசிக்கிறாங்க. அப்போது இந்த டிரான்சிஸ்டர் வந்து அப்போ தான் அறிமுகமானது. அப்போ இதை வச்சு நம்ம ஒரு ரேடியோ செஞ்சால் என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, அந்த நேரத்தில் தான் இவருக்கு அக்கியோ மொரிட்டோவுக்கு ஒரு சிந்தனை வருது, பாக்கெட் டிரான்சிஸ்டர் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. அப்போது அவங்க அந்த பொருளை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பொருளை எப்படி சந்தைப்படுத்துவது, விற்பனை செய்வது அப்படின்றதுல தீவிரமாக ஆலோசனை பண்ணுறாங்க. இதனுடைய தரத்தை கண்காணிக்கிறதுக்காகவே நம்மளுடைய நிறுவனத்தில் ஒரு தர கண்காணிப்புக்கு ஒரு தனித்துறை இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய பொருள் உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கணும், அதை வெளியில் போகும்போது எல்லாராலையும் விரும்பப்படணும். இது ஜப்பானில் மட்டும் விற்பனை செய்யப்படாமல் உலகம் பூரா இதற்கான வரவேற்பு கிடைக்கணுன்றதை கவனத்தில் வச்சு அதன் அதை வந்து தங்களுடைய நோக்கமாக வச்சு அவங்க உழைக்க ஆரம்பித்தாங்க. அப்படி பிறந்தது தான் pocket transistor made in Japan. உலகம் முழுவதும் அது வந்து மிகப்பெரிய அளவில் அது விற்பனை செய்யப்பட்டது. மக்கள் விரும்பி வாங்க ஆரம்பித்தாங்க. அந்த ஜப்பானிய பொருட்களுக்கே ஒரு மதிப்பு உண்டானது என்பது இதற்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ முதல் நிறுவனத்துக்கு பேர் வைக்கணுன்றப்ப அவங்க இன்னொரு விஷயத்தை கவனமாக இருந்திருக்கிறாங்க. ஜப்பான் சார்ந்த பேராக இல்லாமல் பொதுவான பேராக இருக்கணும் அப்படின்றப்போ சோனஸ், ஒலி அப்படின்ற லத்தீன் வார்த்தையை கொண்டு Sony அப்படின்ற பேரை தேர்ந்தெடுத்திருந்திருக்காங்க அவங்க நிறுவனத்திற்கு, Sony கார்பரேஷன். அப்போ சோனின்றப்ப அப்போ ஒரு இசைக்குழு வேற இருந்தனால அது இளைஞர்கள் மத்தியில் மிகுந்த அளவு அது போய் சென்றடைந்தது, அவருடைய கவனத்தை பெற்றது Sony நிறுவனம். இப்போ Sony இந்த பாக்கெட் டிரான்ஸ்ஃபர் சிஸ்டர் கடுமையான அளவில் பெரிய அளவில் வரவேற்பை பெற்று ஒரு பேரை வாங்கி கொடுத்துருச்சு. அதன் பிறகு அவங்க தொடர்ந்து தொழில் பண்ணிட்டே வர்றாங்க. இந்த AkioMorita இன்னொரு விஷயம், எப்பயுமே அவர் தொழில் வேலை அப்படின்னு இருந்தாலுமே குடும்பத்தோடையும் நேரம் செலவழிக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுறவர். அப்போ அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஒரு தடவை குடும்பத்தோட சின்ன சுற்றுலா போகும்போது அவங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்கெல்லாம் பெரிய டேப் ரெக்கார்டரை வந்து தூக்கிட்டு காரில் வந்திருக்காங்க. என்ன விஷயம் கேட்குறப்போ, போகிற இடத்துல பாட்டு கேட்குறக்கு டேப் ரெக்கார்டர் வேணும் அப்படின்றக்காண்டி அதை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ தான் அவர் யோசிச்சிருக்கிறாரு, எதுக்கு இவ்வளோ பெருசாக தூக்கிட்டு போகணும், அங்கே போய் கொண்டு போகிற மாதிரி சிறிய அளவில் ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்றப்போ அவர் சிந்தனையில் உதித்தது தான் வாக்மேன், சோனியோடைய வாக்மேன். Sony வாக்மேன் தயாரித்து அதுவும் தரமான ஒரு பொருளாக இருந்தனால உலகம் பூரா அது வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெறுது. நிறைய பேர் வாங்குறாங்க, Sony வாக்மேன் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இப்போ இவங்களுடைய பொருளையுடைய தரத்தையோ விலையவோ எதையுமே குறை சொல்ல முடியாதப்ப மேலை நாடுகள்லேருந்து ஒரு குற்றச்சாட்டு வந்தது, இது பேர் தப்பு வாக்குமேன் அப்படின்றது, இது எங்களுடைய ஆங்கில இலக்கணப்படி வாக்குமேன்லாம் சரியா இருக்காது அப்படின்னு சவுண்ட் அபவுட்டுன்னு வேணா சொல்லுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் வாடிக்கையாளர்களாலும் உலக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பேர் வந்து வாக்குமேன் அப்படின்னு ஆகிப்போச்சு. இப்படியான ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியவர் AkioMorita. MadeInJapan அப்படின்ற வார்த்தைக்கே புதிய மரியாதையை கொண்டு வந்து சேர்த்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இன்று நாம் வாசித்த இந்த சொக்க வைக்கும் Sony என்ற கட்டுரையில் இந்த தகவலை, AkioMorita சோனியை பற்றிய தகவலை தெரிந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.